Hello D Sense friends, வாங்க வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன நேற்று முடிச்சு இன்னைக்கு உடனே லைவ் வந்துட்டேன்னு பார்க்குறீங்களா? ஒரு ரெண்டு மூணு நல்ல டாபிக் இருந்தது. ப்ளஸ் நம்ம வாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, பேசலாம். ஆம், பர்வீன் வாங்க, welcome. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாய் போடுங்க, ஒரு லைக் போடுங்க, பேசலாம். டாபிக் வந்து ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். பட் வந்து ரெண்டு மூணு சப் டாபிக் பேசிடுவோம்ல நம்ம, அந்த மாதிரி எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மெயின் என்னன்னா, இப்போ நம்ம லாஸ்ட் வீக் பேசும்போது கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், இது மாதிரி மணிமேகலை வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸ்க்கு புக் ஆயிருக்காங்க, ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம் அப்படின்னு. ஸோ அது வந்து இன்னைக்கு ஜீ தமிழ்ல ப்ரோமோவே வந்துடுச்சு, மணிமேகலை போட்டு நான் தம்ப்நெயில்ல போட்டிருக்க மாதிரி. So dance Jodi dance season three ஆரம்பிக்கிறாங்க, மார்ச் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதில் வந்து மணிமேகலை வந்து அந்த விஜே விஜய் விஜய்னு ஒருத்தர் இருப்பார், மிர்ச்சி விஜய் சொல்லுவாங்க. அவர் ஒரு நல்ல ஆங்கர், அவருமே நல்ல ஃபன்னாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போவார். ரொம்ப பாடி ஷேமிங் அதெல்லாம் பண்ண மாட்டார். எல்லாரையுமே ரொம்ப ரெஸ்பெக்டாக. எனக்கு விஜயோட ஆங்கர் ரொம்ப பிடிக்கும், ஆங்கர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரோட ஜாயின் பண்ணியிருக்காங்க மணிமேகலை. ஸோ அப்போவே வந்து விஜய் தமிழ்லேருந்து போனவுடனே ஜீக்கு தான் போவாங்கன்னு சொன்னோம். அதெல்லாம் விட காணாமல் போயிடுவாங்க மணிமேகலைன்னுலாம் நினைக்காம அவங்க அவங்க சேனல்ல வந்து அந்த ஹுசைன் மணிமேகலை சேனல்ல ரெகுலராக சாட்டர்டே ஆனால் போஸ்ட் போடுறது, வீடியோ போடுறது, அது வந்து அவங்க முன்னாடியும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த கான்ட்ரவர்சி மணிமேகலை பிரியங்கா கான்ட்ரவர்சிக்கு முன்னாடியும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்பயும் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப் நிறைய பேர் வந்து மணிமேகலை வந்து அதை வச்சு பைசா பண்ண பண்ணாங்க அப்படி. மணிமேகலை சேனல்ல அவங்களுக்கு வியூவர்ஷிப்பா அவங்க வீடியோஸ்க்கு வியூஸ் வந்து எத்தனையோ வருஷமா இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த கான்ட்ரவர்சி போது எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியானாங்க சப்ஸ்கிரைபர்ஸ், அப்படி வேணா சொல்லலாம். ஸோ மணிமேகலை வந்து வார வாரம் போட்டுட்டு தான் இருக்காங்க. அம்மா அந்த பிரியங்கா கான்ட்ரவர்சி போது சாட்டர்டே ஆனால் போஸ்ட் போடுதுன்னு இவர் மாகாபா கூட செருப்பு எல்லாம் போட்டு டிஜே பிளாக் கூட சேர்ந்து செருப்பு தொடப்பக்கட்டெல்லாம் போட்டு போட்டிருந்தார். சனிக்கிழமையான ஒன்று வரும் அப்படின்னு. ஸோ மாக்காப்பாவும் அந்த விஷயத்துல கொஞ்சம் பேரை கெடுத்துக்கிட்டாரு. ஸோ எனிவேஸ் அவங்களுக்கு வந்து இத்தனை நாள் வேலை இல்லாமல் இருந்தாங்க அப்படிலாம் இல்லை. இதுக்கு நடுவில் அவங்க போடுற வீடியோஸ் போட்டுட்டு தான் இருந்தாங்க. அந்த ஊரில் ஏதோ ஒரு வில்லேஜில் வந்து வீடு கட்டிட்டு இருந்தாங்க, அது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணிட்டாங்க. இங்கே சென்னையிலுமே ஒரு ஃப்ளாட்டோ ஏதோ ஒன்று புக் பண்ணி அதுக்கும் போயிட்டாங்க. ஸோ அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப்பை முன்னேற்றி கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. அவசரப்பட்டு அடுத்த சேனலில் உடனே நுழைஞ்சு உடனே எஸ்டாப்ளிஷ் பண்ணி காமிக்கணும்னோ இல்லை அர்ஜ் பண்ணாமையும் அவங்க வந்து வெயிட் பண்ணதுக்கு இப்போ Zee Tamil is definitely a big channel.
Are you dance Jodi dance வந்து ஜோடி are you ரெடியை விட ஃபேமஸ் என்ன கேட்டிங்கன்னா. ஜோடி are you ready இப்போ தான் சீசன் டூ, டான்ஸ் ஜோடி டான்ஸ் வந்து சீசன் த்ரீ ஆரம்பிக்கிறாங்க. ப்ளஸ் டான்ஸ் ஜோடி டான்ஸ் வந்து நடக்கும்போதே நான் பார்த்துருக்கேன். செட்டெல்லாம் பிரமாதமாக போட்டு தருவாங்க ஒரு ஒரு டான்ஸ் ஜோடிக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப அமக்கலமாக இருக்கும். அதை பார்த்துட்டு இப்போ விஜய் டிவியில் பண்ணுறதுலாம் ஒன்றுமே இல்லை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கூட கிடையாது செட்டை போட்டு தர்றது ஒரு டான்ஸ் ஜோடிக்கும். ஸோ அந்த கம்பேர் பண்ணும்போது பட்ஜெட் வைஸ் வந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும் டான்ஸ் ஜோடி டான்ஸ். ஸோ பார்க்கலாம். மணிமேகலை திருப்பி வந்து டிவியில் பார்க்கறது நல்லா தான் இருக்கு. வாங்க பர்வீன், மணியோட ப்ரோமோ பார்த்த உடனே ஆமாம் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது பர்வீன். Because நம்ம லாஸ்ட் வீக் கூட சொன்னோம் இல்லைங்களா, பிரியங்காவோட அந்த பிபி கொண்டாட்டம் ரெண்டு வீக்கை ஸ்பிளிட் பண்ணி போட்டதுலையும் பிரியங்கா வந்து அந்த கான்ட்ரவர்சி நடக்கும்போதெல்லாம் எட்டி கூட பார்க்கல, ஒரு வீடியோ போடல, இல்லை எனக்கு போட விருப்பம் இல்லைன்னு கூட போடல. அப்படியே போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க சார்பா விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரே அலப்பறையா இருந்தது தவிர இந்த லாஸ்ட் வீக் டெலிகாஸ்ட் ஆகிற வரலும் பிரியங்கா அதை பத்தி பேசவே இல்லை. லாஸ்ட் வீக் பிபி கொண்டாட்டத்துல வந்து இப்ப சான்ஸ் கொடுத்துருப்பா, இல்லைன்னா வெளியில போய் வீடியோ போட்டுருவாங்க. ஸோ ரெண்டு விஷயம் உண்மை சொல்லிட்டாங்க. ஒண்ணு வந்து இன்னும் அந்த வஞ்சம் இருக்குது அவங்களுக்கு, மணிமேகலை எதிரில் இல்லாத போது உங்களுக்குன்னு ஒரு ப்ரோக்ராம், அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு நீங்க வந்து அது தைரியமா வந்து உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறதுல தைரியம் இல்லை, அது பேரு <laughs> அது பேர் வன்மம். ஆஹ் அந்த வன்மத்தை இன்னும் வச்சு கொட்டுறீங்க. சான்ஸ் கொடுத்துருப்பா, இல்லைன்னா வெளியில. சோ நீங்க சான்ஸ் கொடுக்கல, அவங்க சான்ஸ் மறுக்கப்பட்டதுன்னு மணிமேகலையோட கம்ப்ளைண்ட் ப்ரூவ் ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? அதுவே அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஸோ வந்து சான்ஸ் கொடுத்துருப்பா, இல்லைன்னா வெளியில போய் வீடியோ போட்டுருவாங்க நம்மளை பத்தி அப்படின்ற. ஸோ அந்த வாய் விட்டு போன வாரம் தான் அவங்க வாய் விட்டாங்க பிரியங்கா. இந்த வாரம் வந்து ப்ரொமோ வருது மணிமேகலை பத்தி, which is very apt and right. அதனால மணிமேகலை வளர்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன கம்ப்ளைண்ட்ல எதுவும் வந்து சும்மா அந்த கண்டென்ட்டுக்காக அவங்க சேனல்ல இந்த ஒரு கண்டென்ட்னால தான் அவங்க சேனல்ல இவ்வளோ வியூஸான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸா கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு இருக்கு. ஓகே, இப்போ ஆமா பர்வீன், இப்போ போட்டோங்களா அந்த சேட்ல போடுறேன். நான் இப்போதைக்கு வந்து அப்ரூவலோட ஜாயின் பண்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணுங்க. இதோ இப்போ சேட் இதுல போடுறேன், நீங்க ரெக்வஸ்ட் பண்ணுங்க. நான் இந்த லைவ் முடிச்சுட்டு நான் வந்து நீங்க யார் யார் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ உங்களோட பேர் தெரிஞ்சாதான் நான் அப்ரூவ் பண்ணுவேன். ஸோ ப்ளீஸ், உங்களுக்கே தெரியும் நான் ரொம்ப என்ன சொல்றது டைம் ஸ்பெண்ட் பண்ண விரும்பலை. எல்லாரும் நல்லா ஒரு இதுவாக குரூப்பாக இருக்கலாமேன்றதுக்காக தான் இதை கிரியேட் பண்ணியிருக்கேன். டீசென்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு காமிக்கும் பாருங்க. அனு கரெக்டாக புடிச்சிட்டிங்க. வாங்க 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 அனு. பர்வீன் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோ லிங்க் குரூப் லிங்க் போட்டிருக்கேன் பாருங்க.
நம்ம கோவிந்தராஜன் சாரும் டிசி சாரும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்ரூவலுக்கு கொடுக்குற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் அந்த லைவ் முடிச்சுட்டு போயிட்டு யார் யாரெல்லாம் தெரிஞ்ச பேராக இருந்தால் அப்ரூவ் பண்ணுறேன். யாருக்கும் இதை ஷேர் பண்ணாதீங்க. சேட்டில் இருக்கிறவங்க பார்த்துட்டு போயிடலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சேட் லைவ் சேட் தெரியாது இல்லையா கமெண்ட்ஸில், அதனால பார்த்துக்கலாம். வேறு யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. பண்ணாலுமே நான் அப்ரூவ் பண்ணாதான் இது பண்ண முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச பேராக இருந்தால் மட்டும்தான் நான் பண்ணுவேன். ஸோ நம்ம அப்படி வாட்ஸ்அப்பில் கனெக்ட் ஆகிருக்கலாம். ஸோ இது மாதிரி ஏதாவது லைவ் போடணும், இல்லை வந்து எதனா ஹாட் டாபிக் வந்துருச்சு அப்படின்னா பண்ணலாம். மற்றபடி வேறு யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணிக்க வேணாம். குட் மார்னிங், குட் ஈவினிங்லாம் எல்லாரும் நலமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போயிடலாம். ஓகே அனு, நான் அது இந்த லைவ் முடிச்சுட்டு போகிறேன். ஏன்னா இந்த விண்டோ விட்டு போனோன்னா இங்கே மியூட் ஆகிடுது. அதனால் இந்த விண்டோ விட்டுட்டு போக முடியாது. லைவ் முடிச்சுட்டு நான் அப்ரூவ் பண்ணுறேன் அனு. பர்வீன் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்கவங்க யாராவது டீசென்ஸோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த சேட் குரூப்பில் வந்து ரெக்வஸ்ட் கொடுங்க. நான் இந்த லைவ் முடிச்சுட்டு அப்ரூவ் பண்ணுறேன். ஸோ இது மணிமேகலை இது வந்து பார்க்க சந்தோஷமா இருக்குது, வளர்ச்சியை பார்த்து சந்தோஷமா இருக்குது. ஸோ ஹார்ட் ஒர்க் இருக்கிறவங்க, திறமை இருக்கிறவங்க அதை வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு பிரச்சனையாக அதை விட்டு விலகிட்டாங்க, அதை பற்றி எக்ஸ்பிளைனும் பண்ணிட்டாங்க நல்லா தைரியமாக. ஒரு பெரிய விஜய் சேனலே எதிர்த்து தான் அது பண்ணாங்க. Not easy. அதனால அவங்க நிறைய ஃபேஸும் பண்ணியிருப்பாங்க. பட் அதை தைரியமாக ஹேண்டில் பண்ணாங்க. ஹேண்டில் பண்ணிட்டு அவ்வளோதான். நான் என்னோட மனக்குமுறலை போட்டேன். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டால் எனக்கு என்ன, போடலன்னா என்ன, என்ன அட்டாக் பண்ணிட முடியும் அப்படின்னு தைரியமாக ஹேண்டில் பண்ணி அதை கடந்து கடந்து இல்லை, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. நான் இது மட்டும் தான் எனக்கு என்னன்னு இல்லை, இதை வச்சு தான் நான் யூடியூப்ல ஃபேமஸ்னு இல்லை. அதுக்கு முன்னாடி மணிமேகலை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாம் அவங்க விளாக்ஸ்லாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. எனிவே, ஸோ அது மணிமேகலை பற்றி. இன்னொரு நல்ல விஷயம், இங்கே are you ready Jodi are you ரெடியில் வந்து இன்னைக்கு எபிசோட்ல வந்து அன்ஷிதா நல்ல முறையில் எவிக் செய்யப்பட்டார். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். பாவம் சாண்டி சுந்தர்ன்ற அந்த இன்னொரு மேல் கண்டஸ்டன்ட் பாவம்னு நினைச்சாலுமே மற்ற ஜோடிக்கு வந்து இது வந்து ஃபேர் கிடையாது. இன்னைக்கு டான்ஸும் நான் பார்த்தேன். நாங்கள் பெஸ்ட்டு தான் கொடுத்தோம் அப்படின்னு சாண்டி சுந்தர் நேத்தே போஸ்ட் போட்டார். அப்போ பெஸ்ட்டு கொடுத்தோம், நாங்கள் எலிமினேட் ஆயிட்டோன்றது மீனிங் தான் அது. ஸோ நேத்தே தெரியும் நமக்கு, ஷூட்டிங் பார்த்தவங்க சொன்னாங்க. ஸோ ஆனால் வந்து நீங்கள் நீங்கள் யாராவது டான்ஸ் விருப்பப்பட்டு பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா பன்னெண்டு பெர்ஃபார்மன்ஸுங்க மொத்தம் பன்னெண்டு ஜோடி. அதில் நீங்கள் பாருங்க, நீங்கள் அன்ஷிதா பிக் பாஸே பார்க்காதவங்க கூட வந்து ஒரு டான்ஸை விரும்புகிறவங்க கூட பன்னெண்டு ஜோடியில் யார் ஃபஸ்ட்டு ஆடினதுன்னு கேட்டால் கண்ணை மூடிட்டு சொல்லலாம் டான்ஸ் பார்த்ததுக்கப்புறம் அது அன்ஷிதான்னு. வெறும் ஹிப் ஷேக்கு, அந்த ஹிப் ஷேக்கு கொஞ்சம் இன்னும் எலிவேட் ஆகி தெரியிற மாதிரி அந்த ட்ரெஸ்ல வந்து ஹேங்கிங்ஸை, வேற எதுவுமே இல்லை. சாண்டி சுந்தர் வந்து கேர்ள் கெட்டப் போட்டு வந்திருக்காரு. அவர் என்ன நினச்சிட்டாருன்னா வாவ் சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினச்சிருப்பாரு போல. எப்படியாவது ஒரு ஹைலைட்டா இருக்கட்டும் அப்படின்னு பாவம் அவர் கேர்ள் கெட்டப்லாம் போட்டு வந்தாரு. ஒண்ணுமே இடுப்பு ஷேக்கிங் தவிர லெக் மூமெண்ட்ஸ் சுத்தமா இல்லை, கை இது ஒண்ணுமே இல்லை. அப்புறம் ஹுக் ஸ்டெப் சேலஞ்சுன்னு ஒண்ணு போட்டாங்க இந்த ரவுண்டு எல்லாருக்கும். மற்ற பொண்ணு பசங்கெல்லாம் உசுரை கொடுத்து ஆடுது, நிக்கலைங்க தரையில. அன்ஷிதா மட்டும்தான் சும்மா நின்ன இடத்துலயே இப்படி காலை இப்படி லைட்டா இப்படி பண்றது. ஒரு எக்ஸசைஸ் பண்றவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணுவாங்க, நிஜமாவே சொல்றேன்.
வ-, ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அன்ஷிதாது. அதுல வந்து ஆக்சுவலா அந்த ரியா ரூத் அந்த பொண்ணும் அந்த ஜோடியுமே கொஞ்சம், ஆ, போன வாரமே அவங்க வந்து பிளாங்க் ஆகி நின்னுட்டாங்க. அந்த பையன் நல்லா ஆடுறான், அந்த பொண்ணு வந்து போன வாரம் பிளாங்க் ஆகி நின்னுச்சு. இந்த வாரமும் அவங்க இதுல வாவுன்ற மாதிரி இல்லை மற்ற பர்ஃபார்மன்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது உண்மைதான். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து டெஃபினெட்லி அன்ஷிதா தான். அன்ஷிதா அப்ப கூட என்ன சொல்லுது எலிமினேட் ஆனதுக்கு அப்புறம், இதுல வந்து ஜ-, இந்த ஜோடி are you ரெடியில வந்து ஜட்ஜஸ் எலிமினேஷன் கிடையாது, கண்டஸ்டன்ஸ் தான் என்கவுண்டர்ன்ற கான்செப்ட். அது லாஸ்ட் சீசன்லயும் அப்படிதான் இருந்தது. ஸோ கண்டஸ்டன்ஸ் யார் யாரெல்லாம் க்ரீன் வாங்கினாங்களோ அவங்க போயிட்டு யாரை வந்து ஓட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற ஃபார்மேட் அது. ஸோ அது ஒன்றும் புது ஃபார்மேட் கிடையாது, லாஸ்ட் சீசனும் இருந்தது, அதே தான் இந்த சீசனும். ஸோ எல்லாரும் போயிட்டு அதுக்கப்புறம் அந்த டாப் பர்ஃபார்மருக்கு மட்டும் இன்னும் ஓட் அவுட் பண்ணலாம், இல்லை சேவ் பண்ணலாம், அந்த மாதிரி கொஞ்சம் என்கவுண்டரே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். எனக்கு அது பிடிச்சிருந்தது. ஏன்னா ஜட்ஜஸ் பண்ணால் ஃபேவரட்டிசம் வந்துடும், அதெல்லாம் வந்துடும். இது வந்து கண்டஸ்டன்ஸே வந்து அதுக்காக என்ன எனக்கு இவங்க ஸ்ட்ராங் காம்படிட்டர், அதனால இவங்களை வெளியில அனுப்பணும்னு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா வந்து நல்லா பண்ணாதவங்களை அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு இவங்க ஸ்ட்ராங் காம்படிட்டர், அதனால இவங்க வெளில போகணும்னு சொல்லக்கூடாது. அவங்க நிஜமாவே அவங்க நல்லா பண்ணல அப்படின்றவங்கள தான் அனுப்பணும். ஸோ அதில் வந்து அன்ஷிதா சாண்டி சுந்தர் ஒரு வழியாக வெளில அனுப்பிச்சிட்டாங்க. வெளில அனுப்பிச்சாலுமே இந்த சில்வர் ஜோன் ஒரு ஒரு ஜோனுக்கு ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி. அதனால இன்னும் ரெண்டு வாரத்துல சில்வர் ஜோனுக்கு வைல்ட் கார்டு என்ட்ரி வரும்போது உங்க மேடம் வந்து ஆடுவாங்களா என்னன்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு சாண்டி சுந்தர் வரமாட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அம்மாவோட டிஸ்இன்ட்ரெஸ்ட்ல தான் அதை அவர் வந்து லாஸ்ட் வீக்கும் பர்ஃபார்ம் பண்ணல, இந்த வீக்கும் ஏதோ பண்ணணுமேன்னு பண்ணிட்டு இருக்காரு. விட்டா போதும் தெரிச்சு ஓடிடுவார் சாண்டி சுந்தர். வைல்ட் கார்டு கூட வரமாட்டாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வாய்ப்பே கம்மி. வைல்ட் கார்டுல திருப்பி சில்வர் ஜோன்ல வைல்ட் கார்டில் வந்தாலும் திருப்பி கோல்ட் ஜோன்ல எவிக்ட் ஆயிடுவாரு. அது எதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு Sandy Sundar will not perform நான் நினைக்கிறேன் வைல்ட் கார்டில். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆமா அன்ஷித், ஆமா அனு, அன்ஷித் அது ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா. ஸோ அது ஒன்று. அப்புறம் பிரியங்காவோட நியூ ப்ரோக்ராம் ஊ சொல்றியா ஊஹும் சொல்றியா. ஸோ பிரியங்கா கதி விஜய் டிவி, விஜய் டிவி கதி பிரியங்கா மாதிரி போயின்னு இருக்கு. ரொம்ப போரிங்காக இருக்கு திருப்பி திருப்பி மாகாப்பாவையும் பிரியங்காவும் பார்க்க. பட் எனக்கு அந்த இவும் சொல்றியா ஊஹும் சொல்றியா ப்ரோக்ராம் அசச் பிடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது இன்னைக்கு நியூ சீசன் வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது. நடிகை அம்பிகா, அப்புறம் அந்த singer cum news reader Meera Krishnan, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வர்ஷினியில் அவங்கெல்லாம் வந்து கெஸ்ஸாக வந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் எனக்கு பிடிக்கும், கொஞ்சம் நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அது அதான் இப்படி எல்லா ப்ரோக்ராமும் கிக் பண்ணியிருக்காங்க. ஸோ விஜய் டிவி சீரியல்ஸ் நிறைய வந்து ரீடெலிகாஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா பிக் பாஸுக்கு வாய்ப்பு இல்லை இனிமேல், கலர்ஸ் தமிழுக்கு போயிட்டதுனால. இது சில பேர்லாம் சொல்கிறாங்க இல்லை இல்லை டென் வரலாம் கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க, இங்கே தான் இருக்கும். இங்கே இருக்க வாய்ப்பே இல்லை. இங்கே இருக்க அப்படி இங்கே இருக்கிறதா இருந்தால் ரீடெலிகாஸ்ட் கலர்ஸ் தமிழ் பண்ணியே இருக்காது. ஸோ அது வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். எனக்கு எப்படி செவன் ஓ கிளாக் அது நான் பார்க்கல.
நான் ஒன்றும் கலர்ஸ் தமிழ் ஆப் எல்லாம் போடல. ஸோ அது ஓடின்னு இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வந்திருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். நீங்கள் யாராவது டிவியில் கலர்ஸ் தமிழ் வச்சுருந்தீங்கன்னா பார்க்குறீங்களா? யாராவது பார்க்குறீங்கன்னா என்ன லான்ச்சில் அந்த பதினெட்டு பேர் இன்ட்ரொடக்ஷன் அதுதான் ஓடின்னு இருக்கா? யாராவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பிபி இப்போ விஜய் விஜய் செலி விஜய் இல்லை விஜய் சேதுபதி இருப்பாரோ என்னமோ தெரியாது. அது வந்து பேச்சுவார்த்தை நடக்கும். ஆனால் கமலுமே அப்ரோச் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ கமல் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டாரு இல்லையா? மூவிஸ் அது எலெக்ஷன் அதெல்லாம் இந்த வருஷம் இல்லை இல்லையா? அதனால வந்து கமல்ஹாசனை கண்டிப்பாக அப்ரோச் பண்ணுவாங்க. புது ப்ராஜெக்ட் சார், புது சேனல், புது கார்பரேட் வாங்க அப்படின்னு கொட்டி கொடுத்து கூட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கமல்ஹாசன் இல்லைன்னா இருக்கவே இருக்கார் விஜய் சேதுபதி. விஜய் சேதுபதி சொல்லுவார், நாங்கள் தான் சார் இந்த சேனல் தான் சேனல் தான் மாறுச்சு sir, but you are there அப்படின்னு வாங்களோ என்னமோ தெரியல. இந்த தடவை கமல்ஹாசனுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கமல்ஹாசன் ஒத்துப்பாரா இல்லை போருங்க பண்ண வரணும், விஜய் சேதுபதி தான் பண்றாரே அவரே பண்ணட்டும், நம்ம எதுக்கு இப்போ பிரேக் பண்ணிட்டு, அவர் இப்போதானே ஒன் இயரா பண்ணாரு. எனக்கு தெரிஞ்ச கமல்ஹாசன் அப்படி சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஒன் இயரா தானே பண்ணாரு, அவர் பண்ணட்டும், நான் வரேன் அப்புறம் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அப்படிங்கிற மாதிரி கூட சொ சொல்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்படிதான் போகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு கமல்ஹாசன் வந்து விஜய் சேதுபதியை ஸ்டாப் பண்ண மாட்டாரு. நீங்க விஜய் சேதுபதி வச்சே பண்ணுங்க, அப்புறம் பார்க்கலாம், ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாரு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க விக்கி மேம். கலர்ஸ் தமிழ்ல பார்க்கறதுக்கு ஜியோ ஹாட் ஸ்டார்ல எபிசோட் பார்க்கலாம். ஆமாமே பார்க்கலாம் தான், கரெக்ட் தான். பட் அவங்களுக்கு ஒரு வியூவர்ஷிப் பிடிக்க பார்க்குறாங்க, வேற ஒன்றும் இல்லை விடுங்க. நம்ம ஜியோ ஹாட் ஸ்டார்ல மட்டுமா பார்ப்போம்? நம்ம விபிஎன்லாம் போட்டு வேற எங்க எந்த வெப்சைட்ல இருந்தா கூட எடுத்து பார்ப்போம். ம் நம்மளுக்கு வழி தெரியும். பட் அது மாதிரி பார்க்காதவங்களுக்கு இது வந்து கலர்ஸ் தமிழ்ல retelecast. B B director already announce in final stage, Vijay is full time B B host. அதான் அதான் இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவர் சொல்லும்போது இப்படி ஜியோ ஹாட் ஸ்டார்லாம் மாறும்னு தெரியாதுல்ல. ஸோ இப்போ ஜியோ குரூப் வந்து கமல்ஹாசன் தான் எங்களுக்கு வேணும்னு சொன்னால் பிபி டைரக்டர் ஒன்றும் பண்ண முடியாது. எங்களுக்கு வந்து கமல்ஹாசனுக்கு நாங்கள் எவ்வளோ வேணால் கொட்டி கொடுக்குறோம், அவங்கள கூட்டு வானா பிபி டைரக்டர் வேணாம்லாம் சொல்லிட முடியாது. கரெக்டுங்களா? பிக் பாஸ் டைரக்டரை விட கார்பரேட் என்ன சொல்லுதோ அதான் முடிவு. ஓகே, ஸோ அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு என்னோட கெஸ் படி இது ஜூலைல அவங்க ஆரம்பிக்க பார்ப்பாங்க. ஏன்னா அக்டோபர் வந்து ரொம்ப தூரம் இருக்கு. இவங்களுக்கு வந்து புதுசாக வந்திருக்குது, டேக் ஓவர் பண்ணது டக்குன்னு ஜூலைல போட்டால் தான் இவங்களுக்கு டிஆர்பி சும்மா எகுறும். அதனால கண்டிப்பாக எனக்கு என்னோட கெஸ் வந்து இந்த ரீடெலிகாஸ்ட் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் முடிச்சுட்டு இதை ஜூலை மிட்டு போல் ஆரம்பிச்சிருவாங்கன்னு தோணுது. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஸோ அதான் மணிமேகலைக்கு நியூ ப்ரோக்ராம் வந்தாச்சு. அன்ஷிதா எவிக்டட் இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லி டான்ஸ் ஸ்டூடியோ டான்ஸ்லேருந்து.
ஸோ இன்னைக்கு பிரியங்கா அந்த ஊன் சொல்கிறேன் ஊன் சொல்கிறேன் கூட அவ சும்மா வாய வச்சுட்டு இல்லாமல் இதுவும் தப்பாக இருந்ததுன்னா நான் வந்து விஜய் டிவியை விட்டே போகிறேன்டா அப்படின்னு அந்த ஃபேக்ட் ஒன்று கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து கண்டினியூஸாக இவங்களுக்கு தப்பாக வந்ததுன்னு சொல்லி இவங்களுக்கு தப்பாக வந்து இவங்க விஜய் டிவி விட்டு போகிறேன்ட்டு படி இறக்கிட்டு திருப்பி ஓடி வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் தேவையா பிரியங்கா? ம் வாய் வச்சு சும்மா இருக்கலாம்ல. எனிவேஸ், ஸோ பிரியங்கா அது வந்து போரிங் ஆங்கரிங் தான், அதில் ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. டான்ஸ் ஜோடி டான்ஸில் வந்து யூஷுவல் லாஸ்ட் சீசன் வரலும் இவங்க சங்கீதா, ஆக்ட்ரஸ் சங்கீதா, ஸ்னேகா அண்ட் பாபா பாஸ்கர் அந்த டான்ஸ் மாஸ்டர் அவர் மூணு பேர் பண்ணாங்க. இந்த வருஷம் வந்து ஆக்ட்ரஸ் ஸ்னேகா, பாபா பாஸ்கர், சங்கீதாக்கு பதிலாக வரலட்சுமி சரத்குமார் அவங்க பண்ணுறாங்க. அவங்க பாம்பே கல்யாணம் ஆகி தான் போனாங்க. இந்த ப்ரோக்ராமுக்கு வார வாரம் வருவாங்களா என்னன்னு தெரியல. பட் அவங்க தான் இந்த சீசன் பண்ணுறாங்க. ஸோ ஆக்ட்ரஸ் சங்கீதா வந்து வரல. அருண்மொழி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? உங்கள் வாட்ஸ்அப் லிங்க் மேலே ஷேர் பண்ணியிருக்கேன் அந்த கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் மேலே, அது யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் அப்ரூவ் பண்ணணும் நான். ஸோ இந்த லைவ் ஸ்ட்ரீம் முடிச்சு போயிட்டு நான் யாரெல்லாம் ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்கீங்களோ அதை அப்ரூவ் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச பேராக இருந்தால் மட்டுமே. இங்கே நம்ம யூஸ்வலாக பேசுகிற பேருங்க, பேர் வேணால் சொல்லி உங்கள் பேர் அதுதான் வாட்ஸ்அப்பில் காமிக்குதுன்னா நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்க்கலாம், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. பட் நான் ரெக்வஸ்ட் கொடுத்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரோமோ வந்தது, ஏதாவது ஒரு புது தகவல் வருது, ஏதாவது ஒரு டாபிக். இன்றைக்கி நீயா நானா டாபிக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நான் அதை பற்றியுமே பேசணுன்ட்டு இருந்தேன். ட்ரூத் அபவுட் தெரப்பீஸ்னு நல்லா நான் இந்த பக்கம் உட்காந்து பாயிண்ட்ஸை சொல்லின்னு இருக்கேன். அது வேணால் நம்ம பேசலாம் கூட யாராவது. அதாவது இந்த அலோபதி, இந்த மெடிக்கல் டாக்டர்ஸ் வெர்சஸ் இந்த என்னது foot flex, reflexology, fish therapy, இந்த தெரப்பி அந்த தெரப்பின்னு ஒரு பத்தாயிரம் ஹீலிங் சென்டர்ஸை ஓப்பன் பண்ணி நாங்கள் ஹீல் பண்ணுறோம், நாங்கள் தெரப்பிஸ்ட்டு அப்படின்னு உட்காந்துருக்கிறவங்க ஒருத்தர் கூட ஒழுங்காக பேசலைங்க. எல்லாம் ஜம்பமாக ஆரம்பித்தாங்க, நாங்கள் இது பண்ணிவிடுவோம் அது பண்ணிவிடுவோம் அப்படின்னு. அப்புறம் எல்லாம் வந்து இதுவாயிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அந்த டாபிக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதை ஒரு டாப்பிக்காக எடுத்து பேசணுன்னே இருக்கேன். பார்க்கலாம் அடுத்த வாரத்தில் அது ஒரு டாப்பிக்காக பேசலாம். இந்த தெரப்பீஸ்லாம் சொல்கிறாங்களே, தெரப்பி சென்டர்ஸ்லாம் அவங்களுக்குலாம் யார் வந்து அதே மாதிரி தானே லாஸ்ட் வீக் நான் சொன்னேன் இல்லைங்களா, லைஃப் கோச்சுன்னு ஒருத்தர் வந்து ஒளர் ஒளருன்னு ஒளர்னாரே. லவ்வர்ஸ்னால் ஆம்பளை வந்து பொண்ணை வந்து ஹர்ட் பண்ணுமா, ஹர்ட் பண்ணாதான் அவள் வந்து த அவனோட தங்குவாளாம், இல்லைன்னா போயிடுவாளாமா. கேவலமாக பேசினார் ஒரு லைஃப் கோச்சுன்ற பேரில். அதெல்லாம் பிடிச்சி உள்ளே தான் வைக்கணும். உன்னெல்லாம் யாருப்பா லைஃப் கோச்சுன்னு சர்டிஃபை பண்ணது? நீயா சொல்லின்ட்டா நீ லைஃப் கோச் ஆயிருவியா? ஸோ அந்த மாதிரி நிறைய இந்த லைஃப் கோச் கண்டஸ்ட கன்சல்டன்ட், அதுக்கப்புறம் இந்த தெரப்பிஸ்ட்டு அந்த தெரப்பிஸ்ட்டு, ஹீலிங் ஹீலர், இந்த மாதிரிலாம் ஒரு. ஆனால் எல்லாரும் சொல்கிறது திருப்பி திருப்பி ஸ்ட்ரெஸ்ஸு, depression, anxiety, இந்த மூணு வேர்ட்ஸை வச்சு தான் ஓட்டுறாங்க அவங்க பிஸ்னஸே. ஸோ பார்க்கலாம். நீயா நானா யார் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு கேளுங்க. இல்லை இல்லை, டாபிக்ஸ் நல்லா இருந்தால் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஒன்றும் நானுமே டாபிக் பேஸ் தான் பார்ப்பேன். போய் ஓப்பன் பண்ணுவேன், டாபிக் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் அதை ப்ரோமோலேயே தெரியும் இல்லையா? ஜோடியா மக்கள் டான்ஸ் ஷோவை பார்க்காமல் ரியாலிட்டி ஷோவை மக்கள் பார்ப்பதற்கு காரணம் என்ன? ஜோடிய மக்கள் என்னது என்ன சொல்றாரு விக்கி? ஏதோ கேள்வி கேட்குறாரு, எனக்கு புரியல. இந்த ஷோக்கு கூப்பிடுற சோகால் கோச்சஸ்ல கொஞ்சம் கூட பார்த்து செலக்ட் பண்ண மாட்டாங்களா? இல்ல இல்ல, கோச் அவங்களா தானே வராங்க அனு, அவங்களா தானே வராங்க. அந்த ஒரு டாபிக் கொடுத்து இதுல யாராவது பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புனீங்கன்னா வாங்க. ஆமா ஆமா, கெஸ்ட் கூப்பிட்டது கொஞ்சம் பார்த்து தான் கூப்பிட்டுருப்பாங்க. பட் அவர் இப்படி பேசுவாரு, அவர் சி பார்த்துனா அவருக்கு என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்? அவர் சொல்றாரு நான் ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இதுல ஏழு வருஷம். ஐயோ, ஏழு வருஷம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸா? ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு உங்களுக்கு தெரியாது, லவ் பத்தி நான் சொல்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாய் வந்து கேர்ள் வந்து டார்ச்சர் பண்ணுமா, அப்படி ஹர்ட் பண்ணாதான் அவ அவன் கூட இருப்பான். என்னமோ உளறல். ஸோ இவரே அந்த இவர் ஆவுடைய பண்ணாலும் நல்லா கொடுத்தாரு. அவருக்கு வந்து ஒண்ணு வந்து என்னன்னா கெஸ்டா கூப்பிட்டுட்டோம், அந்த கண்டஸ்டண்டா தான் வெளில எழுந்து போன்னு சொல்லியிருப்பாரு. ஆரி கூட ஒரு ப்ரோக்ராம்ல சொன்னாரு, அதுதான் கேவலமா பேசுறீங்க எழுந்து வெளில போங்கன்னுடுவார். கண்டஸ்டன் கண்டஸ்டன்ட் இல்லை, அந்த பார்ட்டிசிபென்ட், சாரி. பிக் பாஸ் பார்த்து பார்த்து நம்மளுக்கு கண்டஸ்டன்டாவே வருது எல்லாரையும், பார்ட்டிசிபென்ட்ஸா. இவர் கெஸ்ட்டுங்கிறதுனால வெளில எழுந்து போக சொல்லாம பட் நல்லா பதிலடி கொடுத்தாரு ஆவுடையப்பன். ஸோ அப்படிதான் போகுது ஒரு ஒரு ப்ரோக்ராமும். இன்னைக்கு என்ன டாபிக் ஆவுடையப்பன்ல தமிழா தமிழாலான்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ இது மாதிரி சில டாபிக்ஸ்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எனக்கு அந்த ரொம்ப பிடிச்சிருந்தது உள்ளே பேசின பாயிண்ட்ஸு எல்லாமே, அந்த ட்ரூத் அபவுட் தெரப்பீஸ் அது வந்து நல்லா இருந்தது. அந்த டாபிக் நம்ம கூட பேசலாம். எல்லாருக்கும் சண்டே எப்படி போகுது? நிறைய பேர் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. திவ்யா வாங்க, நேத்தெல்லாம் உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். பிஸியா? எஸ், எல்லாமே பேசலாம். சவுண்ட் ரயனுக்காக கலக்க போகுது யாரு பார்த்தேன். அப்படியா? எனக்கு பார்க்கணுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நல்லா இருக்கா திவ்யா? நானும் யோசிச்சேன், இப்பதான் அந்த ஊன் சொல்றியா ஊன் சொல்றியா பார்த்துட்டு இருந்தேன். அப்பதான் யோசிச்சேன், ஏதோ ஒண்ணு பார்க்கணும்னு நினைச்சோமே, என்னவா இருக்கும்? சரி இல்ல ரொம்ப பிக் பாஸ் இல்லாதனால நம்ம வந்து இது பார்க்கணும் அது பார்க்கணும்னு நினைச்சு வச்சோமோ என்னமோ அப்படின்னு நினைச்சேன். இப்பதான் ஞாபகம் வருது. நல்லா இருக்கா கேபி? பார்க்கலாமா திவ்யா? நம்பி பார்க்கலாமா? இல்ல வந்து இவங்களோட கேவலமான மொக்க தான் இருக்கா? சவுண்ட் ரயனுக்காக அங்க போய் மாட்டிக்கூடாதுல்ல. திவ்யா மேல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன் திவ்யா, ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அப்ரூவ் பண்றேன் இந்த லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் போயிட்டு யார் என்னன்னு. ஓகே, வேற என்ன இருக்கு இந்த வாரம்? வந்து வேற என்ன நிகழ்ச்சியெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது? இந்த மாதிரி கூட பேசிக்கலாம். டிராகன் அண்ட் இந்த நீக் வரும்போதே ஷார்ட் ஃபார்மோட வந்துச்சே, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், தனுஷ் டைரக்ஷன் அண்ட் பவிஷ் நடிச்ச அந்த நீக் படம், இதெல்லாம் யாராவது பார்த்தீங்களா? ஸோ எப்படி இருக்கு?
யாராவது கருத்துக்கள் ஷேர் பண்ணுங்க, பார்க்கலாம். இந்த ரெண்டு படமே ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி தான் நிறைய பேர் சொன்னாங்க. பார்க்கலாம், நம்மளும் எப்போ பார்க்க முடியுதோ அப்போ பார்க்கலாம். Not a movie lover, அதனால் பார்த்துக்கலாம். இந்த டிவி ஷோஸ் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பார்க்குற அளவுக்கு தான் பொறுமை நமக்கு. ஓகே, எல்லாரும் வேற என்ன மற்றபடி மணிமேகலைக்கு புது வாய்ப்பு. இது மூணு மாசமாவது போகும் கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குங்க டான்ஸ் ஜோடி டான்ஸ், ரொம்ப ஹெவியாக இருக்கும். அதுலேருந்து தான் அந்த அக்ஷிதான்ற பொண்ணு இங்கே வந்திருக்கு are you ரெடிக்கு. ரன்னர்னு நினைக்கிறேன். அதில் ஃபயர் மூவிலாம் பார்க்கலங்க பார்க்கலங்க. நான் அதான் சொன்னேன், not at all a movie லவருங்க. லேப்டாப்பில் எடுத்து வச்சுட்டு கூட என்னால் அட்டச் வச்சு உட்கார முடியாது. அதனால் அதுவும் கேவலமாக இருக்குன்னு தான் கேள்விப்பட்டேன். ஸோ எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அதோட ஜஸ்ட் படிக்கும் போதே பிடிக்கல. ஒரு கிரிமினலோட பயோபிக் எடுக்கிற அளவுக்கு என்ன அவசரம், என்ன அவசியம்? என்னதான் மெசேஜ் சொல்ற மாதிரி பொண்ணுங்கெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு மெசேஜ் சொல்லணும்னாலும் அதுக்கு ஒரு ஆர்டிக்கல் போதும், அதுக்கு ஒரு போஸ்ட் போதும். அதை ஒரு படமா எடுத்து அதில் வல்கரா ரக்ஷிதாவை நடிக்க வச்சு நடிச்சு இல்லை நடிக்க வச்சுன்னு கூட சொல்லக்கூடாது, ரக்ஷிதா முருகதாஸ் பாலாஜியும் நடிச்சு அப்படி வந்து அதை வந்து ஒரு படமா எடுத்து காமிக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் மெசேஜ் கிடையாது. அந்த மாதிரி தான் படம் எடுத்து தான் மெசேஜ் சொல்லணும்னு இல்லை. இப்போலாம் வந்து சிம்பிள் ரைட்டப் கூட போகிறோம் மக்களை, இல்லை ஒரு ஷார்ட் ஃபில்மாக எடுத்திருக்கலாம். ஸோ எனக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. ஓகே, நீங்கள் பார்த்துட்டீங்களா? Not so good as usual, some mean jokes, but நல்லா welcome and treat பண்ணாங்க Soundariyan. They both are cute, ஜாலியாக இருந்தாங்க. ஓகே ஓகே, அவங்க என்ஜாய் பண்ணாங்களா? குட். திவ்யா சேச்சி எவிக்ட் பண்ணிட்டாங்களா? சேச்சி தான் முதல் எவிக்ஷனு. பாடா போய் தொலையட்டும். ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸுங்க, எடுத்து பாருங்க. பன்னெண்டு பர்ஃபார்மன்ஸ்ல தெறிக்க விடுதுங்க. ஐயோ, I was mesmerised by Deeshal. நான் நான் பிடிச்ச பேர்லாம் சொல்றேன் பாருங்க. தீஷல் அண்ட் இவ அந்த அசோக், அந்த பையன் பேர் என்ன, அவினாஷ் அசோக், அதான் அக்ஷிதாவோட அண்ணன். அவந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் சூப்பராக இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ராணிகுமாரி அண்ட் அபினவ். எனக்கு பிரதீப் பிரியங்கா தான் அவ்வளோ பிடிக்கல, பட் ஓகே. பட் டெஃபினெட்லி ஃபா அன்ஷிதாலாம் கம்பேரே பண்ணக்கூடாது. அன்ஷிதா சும்மா இடுப்பு மட்டும் ஆட்டி அந்த ஹேங்கிங்ஸ் ஆடிட்டு இருந்தது. அண்ட் then நிறைய பேர் ரெண்டு மூணு நிறைய ஒரு நாலஞ்சு பேர் செம்மையா இருந்ததுங்க. Even in fact Akshita and அந்த இவங்களது பேர்து கூட சூப்பராக இருந்தது. ஒரு சைக்கோ மாதிரி பண்ணாங்க, அதுவுமே நல்லா இருந்தது. அனன்யா, ஐயோ அனன்யா பிக் பாஸ்ல செவன்ல வந்தாலே அனன்யா, அந்த பொண்ணு சூப்பரா பண்ணுதுங்க. அந்த பொண்ணும் அந்த பையன். அதுக்கப்புறம் அந்த அருணிமா ஆஹ் குருநாத், அவங்க தானே ஃபர்ஸ்ட் வாங்கினாங்க. அவங்களும் சூப்பரா பண்ணாங்க. அவங்க தான் டாப் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க ரொம்ப அழகா பண்ணாங்க. எனக்கு தீஷல் அவினாஷ் தான் அந்த அருணிமா அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ராணிகுமார்லாம் தெறிக்க, எல்லாமே தெறிக்குதுங்க ஸ்டேஜ், பயங்கரமா இருக்கு. அதுல வந்து ஹாட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வராங்கன்னு அன்ஷிதாக்கு இன்ட்ரோலாம் கொடுத்து ஒரு மண்ணும் பண்ணல.
I mostly prefer everything to watch on week days ma'am, rest two days. <laughs> அது கூட நல்ல ப்ராக்டிஸ் தாங்க. கரெக்ட் தான். நம்ம கண்ணுக்கும் மைண்டுக்கும் பார்த்துட்டே இருந்தா எனக்கு பொழுது போகணும். அதனால சாட்டர்டே சண்டே தான் பார்ப்பேன் நிறைய. விக்கி பாலாஜி முதல் triggered interview. V Js host good or bad? ஓகேங்க, குட் தான். கண்டிப்பாக பேட் ஆகலை. ரொம்ப நடுவில் கொஞ்சம் ஸ்லிப், அது பரவாயில்ல. ஃபர்ஸ்ட் டைம்ல இவ்வளோ கூட இல்லாமல் இருக்க முடியாதுல்ல, பர்ஃபெக்டாக பண்ண முடியாது. So I will say good தாங்க. ஓகே, நம்ம நிறைய நேரம் ஒன்றுமே இல்லாத டாப்பிக்கை பேசிகிட்டு இருக்க வேணாம். அப்படியே நம்ம எல்லாரும் ஜூட் விடலாம். நீங்கள் யாராவது வாட்ஸ்அப்பில் ரெக்வஸ்ட் கொடுக்குறீங்கன்னா கொடுங்க, நான் அப்ரூவ் பண்ணுறேன். சொன்ன மாதிரி கொஞ்சம் குரூப் டெக்கோரம் மெயின்டைன் பண்ணுங்க. லிங்க் வேற யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. நம்ம பேசுகிறவங்க மட்டும் பேசின்ட்டா போதும். And please avoid the good morning and good evening and good night messages please. எல்லாருக்கும் எல்லாரோட டைமும் வேல்யூ பண்ணலாம். இந்த மாதிரி எதனா இன்ட்ரெஸ்டிங் ப்ரொமோஸோ இல்லை வந்து ஷோஸோ இல்லை வந்து சம் இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் வந்ததுன்னா நம்ம வந்து அதை ஷேர் பண்ணுங்க. அதுக்காக எல்லா யூடியூப் லிங்க்கும் ஷேர் பண்ண வேணாம். நம்ம பேசலாம் எடுத்தோம் ஏதாவது ஒன்று. ஓகேங்களா? சரி, மீண்டும் நேற்று பேசிட்டு இன்னைக்கு உடனே பேசியது. ஆம், அன்ஷிதா பிபி வீட்லயே ஆடியது இல்லை. ஆமா, அதான் சொல்றேன். விஷாலோட சேர்ந்து இது அவங்க ஏதோ ஆடுற மாதிரி பாவலா பண்றா. ஆக்சுவலா ஃபேஸ்ல எல்லாம் ஆடுது. ரொம்ப அந்த ஃபே- ஆ, பெருசா ஆடுற மாதிரிலாம் பந்தா அந்த ஃபேஸ்ல க காமிக்கிறா எக்ஸ்பிரஷன். பட் காலு நகரவே இல்லைங்க. கையும் காலும் வரவே மாட்டேங்குது அந்த பொண்ணுக்கு. தீஷல், அருணிமா, அக்ஷிதா, அனன்யா. ஆமா திவ்யா, செம்ம கலக்கல். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது திவ்யா. எனக்கு அந்த பாய்ஸ்லயும் அதே மாதிரி அந்த குருநாத், அவினாஷ், அப்புறம் அந்த எல்லா பேர்ஸுமே இந்த இப்ப நீங்க சொன்ன கேர்ள்ஸோட பேர்ஸ் எல்லாமே, ராணிகுமாரி, அபினவ் எல்லாருமே சூப்பரா. அந்த ராணிகுமாரியும் சூப்பரா ஆடுறா திவ்யா. ஸோ இப்படிதான் போகுது. இருக்கிற லெவன் பேர்ஸ்ல அந்த ஒன்று வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிட்டாங்கல்ல, ஜாஸ்மின் அண்ட் இன்னொரு பையன். ஸோ லெவன்ல ஒன்று எலிமினேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. டென் இருக்காங்க. ஏன் போகாம என்ன பண்ணணும் விக்கின்னு வேலை இருக்கு. ப்ளஸ் டாபிக் வளவலான்னு இழுத்துன்னு இருக்க வேணாம்ல, சும்மா வெட்டியா பார்த்துக்கலாம். வேற என்ன இருக்கு? வேற டாபிக் எதுவும் இல்லை, அதனால அப்படியே கிளம்பிடுவோம். எல்லாரும் வீக் டேல என்ன பண்ண போறீங்க? நார்மல் வீக்கா பிஸி வீக்கா பாருங்க. Have a good week. Okay, எல்லாரும் have a good week. நம்ம மறுபடியும் வேற ஒரு நல்ல டாபிக்கில் சந்திப்போம், பேசுவோம். அன்ஷிதா பேர் பாவம் என்ன பண்றது? ஆமா, அவனுக்கு லாஸ்ட் வீக்கே அப்படியே ஒரு மாதிரி டவுன் ஆயிட்டான். அதனால தான் லாஸ்ட் வீக்கே பெர்ஃபார்ம் பண்ணல திவ்யா அவன். இந்த வீக் பொம்பளை கெட்டப்லாம் போட்டு கொஞ்சம் அஹ், என்ன சொல்றது, எஃபர்ட் போட்டதுக்கு ஏதாவது எலிமினேட் ஆகாம இருப்போம்லாம் நினைச்சான். பட் அதுவும் ஒர்க் அவுட் ஆகல.
நாள் எல்லா நாளும் நார்மல் தானா? அதுவே பெட்டர் விக்கி. ஏன்னா குட்டும் இல்லை பேடும் இல்லை பாருங்க. ஸோ நார்மலே பெட்டர் தான் என்ன கேட்டா. எனக்கு எனக்கு வந்து குட் வருதோ இல்லையோ பேடு வராமல் இருந்தால் போதும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுது. அதனால normal is always better Vicky. But have a good week. பார்க்கலாம், மறுபடியும் சந்திக்கலாம், பேசலாம். Thank you all, bye, good night.